வெறும் துள்ளுவதுமே படம் பார்த்துட்டே நான் வந்து இவன்லாம் எப்படி எந்த தைரியத்தோட கேமரா முன்னாடி வந்தான்னா எனக்கு வந்த முதல் விமர்சனம்.
கரெக்ட்.
ஆனா வெறும் ட்ரெய்லரை பார்த்துட்டு இந்த பையன் பெரிய ஸ்டார் அப்படின்னு வெற்றிமாறன்ட்டு சொன்னவர் பாலு மகேந்திரா சார்.
எப்படி தெரியுதுல்ல அவங்களுக்கெல்லாம்?
அது தெரியல.
எங்கேயோ எப்படி அவங்க அதை தெரிஞ்சுக்கிறாங்க?
என்னுடைய தோற்றத்துக்காக என்ன என்ன எல்லாம் நிறைய பேர் என்னை கிண்டல் செய்த போது போதும் கூட அப்பவே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, தனுஷ் ஒரு பிரெஞ்சு மாடல் மாதிரி இருக்காரு, அவருக்கு வந்து இந்தியன் லுக் கிடையாது, அவருக்கு இன்டர்நேஷனல் லுக் அப்படின்னு என்னுடைய தோற்றத்துக்கு முதல் முறையாக காம்ப்ளிமெண்ட் கொடுத்த ஒரு ஒருத்தர் பாலு மகேந்திரா சார். அவருடைய ப்ரெடிக்ஷன் சொல்றேன், இன்னும் நீ ஆரம்பிக்கவே இல்லை, நீ போக போற இடம் எனக்கு தெரியும், நீ எங்கேயோ போவ, நேஷனல் அவார்டு இதோ வாங்கிடுவ அப்படின்னு அப்போ சொன்னார். அவர் சொல்லி அவர் அசிஸ்டன்ட் எடுத்த படத்துலயே நான் நேஷனல் அவார்டு வாங்கினேன்.
அது அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும்ல.
ஐயா, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன்.
முள்ளு வானா மாதிரி இருந்துன்னு நம்மளும் வந்து கலாய்க்குது பாரு.
யார் அவன் பென்சில்ல கோடு போட்ட மாதிரி?
இங்க எவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ, நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
தமா தொண்டு தின தௌலத்தை வந்து பேசுது பாரு.
தம்மா துண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.
பத்துல. அடியா மேலத்த. ஏ ரக்கிட்ட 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 ரக்கிட்ட.